DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சரித்திரத்திலும் தேடுதல் இருக்க வேண்டும். அந்த தேடுதல் என்பது உங்களுக்குள் பல பாடங்களை கற்பிக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு தைரியம், ஒரு மனோபலம், இது எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பெண்ணாக திகழ்ந்து இந்த தைரியத்தையும் இந்த மனோபலத்தையும் அதிகமாக வளர்த்து கொண்டவர். ஆங்கில படை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரும் படையாக இருக்கும். பணபலம் அதிகம், படைபலம் அதிகம், ஆயுத பலம் அதிகம். இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு அசாத்தியமான தைரியம் கண்டிப்பா இருக்கணும்ல. இது எல்லாமே யாருக்கு இருந்தது அப்படின்னா உங்க மனசுல நிறைய பேருடைய பேர் ஓடிட்டே இருக்கும். பொதுவா வந்து ஜான்சி ராணி அவர்களை நிறைய பேர் வந்து இன்னைக்கும் ஞாபகப்படுத்துவாங்க. ஆனால் அவர்களுக்கு முன்பாகவே ஒரு சிறந்த வீரமிக்க ஒரு பெண் இருந்தாங்க அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த கிட்டூர் ராணி சென்னம்மா அவர்களை கண்டிப்பா சொல்லதான் வேணுங்க. ஏன்னா அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்பது ஆங்கில ஆதிக்கத்தில் கீழத்தைய நாடுகள் அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ ஒரு பெண் வெளியே வாரது, அவர்கள் அரச குடும்பமா இருந்தாலுமே துணிச்சலாக பல கலைகளை கற்றுக்கொள்வது, வீரமான கலைகளை கற்றுக்கொள்வது, இதெல்லாமே ரொம்பவே அதிகமா குறைவான ஒரு விடயம். பொதுவா ஆண்களுக்கு தான் இந்த கலைகள் எல்லாம் சிறப்பாக கற்பிக்கப்படும். ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், வீர முழக்கத்திற்கான அனைத்து கலைகளையுமே கற்றுக்கொண்டு வெளியே வாரது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கிட்டூர் ராணி சென்னம்மா அப்படின்றவங்களுடைய இந்த பேர் எப்படி வந்தது? கிட்டூர் அப்படின்றது ஒரு ஊரு, ராணி அப்படின்றது வந்து அவர்கள் வந்து திருமணம் முடித்த பிறகு அவர்களுக்கு கிடைத்த ஒரு பட்டம். அப்போ சென்னம்மா அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் பார்க்கலாமா? கிட்டூர் ஒரு சிற்றரசு. இந்த ஊர் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ளது. பெங்களூர் பூனே தேசிய நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த சிற்றரசை ஆண்டு வந்தார் மல்லசராஜா என்னும் சிற்றரசர். இந்த வம்சத்தின் பன்னிரெண்டாவது மன்னராக மல்லசராஜா தனது பதினேழாவது வயதில் பட்டம் சூட்டப்பட்டார். பட்டம் சூட்டப்பட்ட ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டாகும். மல்லசராஜா அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு ஆண்டு வரை கிட்டூரை ஆட்சி செய்ததா சொல்லப்பட்டிருக்கு. கிட்டூர் முன்னூற்றி ஐம்பது கிராமங்களை கொண்ட ஒரு எழில் கொஞ்சும் சிற்றரசாக விளங்கியது என்பதும், மல்லசராஜாவினுடைய மனைவியார் பெயர் ருத்ரம்மா. ருத்ரம்மா மன்னருக்கு ஆட்சியிலே வந்து ரொம்பவே துணை புரிஞ்சாங்க என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்க விஷயங்களை கவனித்துக் கொண்டு இது மட்டுமின்றி போர்க்கலைகளையும் கற்று வைத்திருந்தார். தனது மக்களின் குறைகளையும் தாயாக நின்று கேட்டவங்க தான் ருத்ரம்மா.
ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி உச்ச பெற்றிருக்கும் பொழுது மல்லசராஜா அவர்களும் ருத்ரமாவும் இணைந்து பல போர்களில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து எப்படியாவது சிற்றரசர்கள் எல்லாம் கைப்பற்றி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு முயற்சி இருக்கும்போது திப்பு சுல்தான் அவர்களுடைய ஆட்சியிலும் பல பிரதேசங்கள் இருந்தன. இதையெல்லாம் எப்படியாவது தங்களுடைய கைக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை அவங்க வந்து ஒவ்வொரு படிப்படியாக செய்து கொண்டு செல்லும் பொழுது சிற்றரசர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த கர்நாடக மாநிலத்துல இந்த கிட்டூர் அப்படின்ற இந்த ஊர் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான செழிப்பான ஊர். செல்வம் அதிகமாகவும் இருந்தது, இயற்கை வளமும் அதிகமா இருந்தது. அப்ப திப்பு சுல்தான் அவர்களுக்கு ஒரு எண்ணம், இந்த கிட்டூரை கைப்பற்றணும் அப்படின்னு. இதே நேரத்துல ஆங்கிலேயர்களுக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த திப்பு சுல்தான் கிட்ட இருக்கிற பல பிரதேசங்களை அவர்கள் கைப்பற்றணும் அப்படின்னு. இதையெல்லாம் அறிந்து கொண்ட மல்லசராஜா அவர்களும் ருத்ராமாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்டூர் தங்களுடைய பிரதேசம் இதை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படின்றதுனால திப்பு சுல்தானுடன் போர் புரியுறாங்க. இந்த போர்ல வந்து இவர்கள் இருவரும் வெற்றி பெற்று திப்பு சுல்தான் தோல்வியை தழுவும் ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகின்றது. திப்பு சுல்தான் அவர்களுக்கு கிட்டூர்ல வந்து பெரிய ஒரு தோல்வியை தாங்கள் தழுவிக்கொண்டோம் அப்படின்றதுனால எப்படியாவது இந்த கிட்டூரை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. இந்த கிட்டூரை பல போர்கள் செய்து கைப்பற்றாங்க திப்பு சுல்தான் அவர்கள். கைப்பற்றின பிறகு மல்லசராஜா அவர்களை சிறை வைக்கிறாங்க. திப்பு சுல்தானிடம் சிறையில் இருந்த மல்லசராஜா அவர்கள் ஒரு சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, சிறையிலிருந்து தப்பி ஓடிடுறாங்க. கொஞ்ச நாள் தலைமறைவாக இருந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, திருப்பி தன்னுடைய கிட்டூருக்கே வராங்க. வந்த பிறகு அப்போ வந்து அந்த கிட்டூர் யாருக்கிட்ட இருக்குன்னா, மகாராஷ்டிரா சில மன்னர்களிடத்திலே அந்த ஆட்சி இருக்கிறது. அப்போ அவங்க கிட்ட போய் பேசி ஏதாவது தீர்வு காண முடியுமா பாக்குறாங்க. அப்ப அவர்கள் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, இந்த கிட்டூரை நீங்க ஆளணும் அப்படின்னா சில குறிப்பிட்ட விதிமுறைகள், கப்பம் எல்லாம் செலுத்தணும் அப்படின்றாங்க. அதற்கெல்லாம் சம்மதித்த பிறகு மல்லசராஜா மீண்டும் கிட்டூரை ஆள ஆரம்பிக்கிறாங்க. திப்பு சுல்தானுடைய ஆட்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும், அவர்கள் கைப்பற்றிய பிரதேசங்களை எல்லாம் தாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் நினைக்கும் பொழுது மகாராஷ்டிரா மன்னர்களுடைய சிலருடைய ஆஹ் கூட்டணியோடு இணைந்து என்ன பண்றாங்கன்னா, திப்பு சுல்தானுடைய ஆட்சி உள்ள பிரதேசங்களை கைப்பற்றுறாங்க. அப்போ மீண்டும் ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, மகாராஷ்டிரா மன்னர்களிடத்திலே சில பகுதிகளை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் சிற்றரசர்கள் அவரவர்களுடைய பிரதேசத்தை ஆளும் ஒரு காலமாக அது பார்க்கப்படுகின்றது. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இந்தியர்களை அடிமையாக வைத்திருப்பதும் அதன் மூலமாக வரும் வருமானத்தை ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே எடுத்துக்கொள்வதுமாக இருந்தது வந்து மல்லசராஜா அவர்கள் உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அவர்களுக்கு இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும், தன் மக்களை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும், இந்த வரி சுமையிலிருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்காக என்ன முறைகளை கையாளலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த விடயத்தில் கிட்டூர் ராணி சென்னம்மாவினுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாமா?
ஆங்கிலேயருடைய ஆட்சியை எதிர்க்க வேண்டும் என்று மல்லசராஜா அவர்கள் முடிவு பண்ணி சிற்றரசர்களை எல்லாம் ரகசியமாக சந்தித்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல கூட்டணிகளை ஆரம்பிக்கிறாங்க. திரட்டி ஒரு கூட்டணியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா காக்கட்டி சமஸ்தானத்தை ஆண்டு வந்த துலப்பா கவுடா மன்னர் அவர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த துலப்பா கவுடா மன்னருடைய மகள்தான் சென்னம்மா. காக்கட்டி சமஸ்தானத்தினுடைய மன்னனுடைய மகளாக இருக்கும் சென்னம்மா அவர்கள் பல வீர கலைகளை கற்று வைத்திருந்தாங்க. அவர்களுக்கு போர் முனையிலே எப்படி எதிரிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்ற அனைத்து கலைகளும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த சந்தர்ப்பத்துல மல்லசராஜா அவர்கள் சென்னம்மாவை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆனால் மல்லசராஜா அவர்கள் ருத்ரமாவை ஏற்கனவே திருமணம் செய்திருந்தாங்க. அப்போ அவருடைய மனதுல ஒரு எண்ணம் வருது, சென்னம்மாவை திருமணம் செய்தால் என்ன, ஏன்னா இந்த சிற்றரசுகள் எல்லாம் ஒன்றாக இணைத்தால் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் செய்ய முடியும். அப்போ ஆஹ் மல்லசராஜா அவர்கள் சென்னம்மாவுடைய பெற்றோர்களிடத்திலே சம்மதம் கேட்கிறாங்க. காக்கட்டி சமஸ்தானத்தினுடைய மன்னருக்கு தெரியும் தன்னுடைய மகள் இரண்டாவது மனைவியாகத்தான் மல்லசராஜா அவர்களுக்கு செல்ல போறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் திருமணம் செய்து கொடுக்குறாங்க. திருமணம் செய்து கொடுத்த பிறகு பல சந்தர்ப்பங்களில் பல போர்களில் ருத்ரம்மா அவர்கள் உதவி செய்தது போல் மல்லசராஜா அவர்களுக்கு சென்னம்மா அவர்களும் உதவி செய்யறாங்க. மல்லசராஜா ருத்ரம்மா இருவருக்கும் சிவலிங்க ருத்ர சஜ்ஜா மற்றும் வீர ருத்ர சஜ்ஜா என்று இரண்டு மகன்கள் இருந்தாங்க. மல்லசராஜா அவர்களுக்கும் சென்னம்மாவிற்கும் ஒரு மகன் பிறக்கிறாங்க. அவர் வந்து அவருடைய பேரை பார்த்தீங்கன்னா சிவபசவ ராஜா என்னும் பேர் சுற்றாங்க. சென்னம்மா மூன்று மகன்களையும் அன்பா வளர்க்கிறாங்க. சென்னம்மா மல்லசராஜா அவர்களுடைய இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தையும் மொத்தமாக மூன்று குழந்தைகளும் ரொம்ப அன்பா வளர்த்து அவங்களுக்கு பல கலைகளையும் கற்றுக் கொடுக்குறாங்க. சில சமயங்களில் மல்லசராஜா அவர்களுடன் இணைந்து பல போர்களில் சென்னம்மா அவர்களும் பங்கு பெறுறாங்க. ருத்ரம்மா அவர்கள் எல்லாவற்றையும் கண்காணிக்கிறாங்க. ஆஹ் சென்னம்மா அவர்களுடைய வீர செயலை பார்த்த பிறகு ருத்ரம்மா அவர் ஒரு ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆன்மீக வழியில் தான் சென்று விடலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறாங்க. ஆன்மீக பாதையை தெரிவு செய்யறாங்க. ஒரு அழகான நதிக்கரையில் ஒரு ஆசிரமத்தை அமைத்து ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுறாங்க. குறிப்பிட்ட காலம் கடந்த நிலையிலே சென்னம்மா அவர்களுடைய ஒரு மகனும் ருத்ரம்மா அவர்களுடைய ஒரு மகனும் உடல்நிலை சுகவீனம் காரணமாக இறந்து விடுறாங்க. இது வந்து அந்த முழு குடும்பத்தையும் பல கவலையில் ஆழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இரண்டு பேருடைய இழப்பு என்பது ஒரு துயரமாக அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதற்கு பிறகு இந்த கிட்டூருடைய சிற்றரசருக்கு அடுத்த வாரிசாக பார்த்தீங்கன்னா சென்னம்மா அவர்களுடைய ஒரு மகன் சிவலிங்க அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு போய் சேரும் என்பதனால் அனைவரும் அவருக்கான பயிற்சியை கொடுக்க முனைகிறாங்க. சிவலிங்க ருத்ரா சஜ்ஜா அவர்களுக்கான பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு இளவரச பட்டம் சூட்டப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய உடல் கூட பாத்தீங்கன்னா சில நோய்களால் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றது. பேஷ்வா பேரரசுக்கு மல்லச ராஜா அவர்கள் முறைப்படி கப்பம் செலுத்தி வந்தாலும் கிட்டூர் சிற்றரசை முழுமையாக கைப்பற்றி விட வேண்டும், தங்களுடைய நேரடி ஆதிக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் பேஷ்வாக்களிடம் அதிகமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பேஷ்வா மன்னரின் பாஜிராவ் என்பவர் மல்லசுராஜாவை பூனாவிற்கு வரவழைக்கிறாங்க. மன்னர் பா பாஜிராவை நம்பி மல்லசுராஜா அவர்கள் பூனாவிற்கு சென்ற நேரத்திலே சிறைப்பிடிக்கப்படுறாங்க. சிறையில் மல்லசுராஜா அவர்கள் நோய்வாய்ப்படுறாங்க. அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததுனால அவர் விடுதலை செய்யறாங்க. திருப்பி அவர் கிட்டூருக்கு அனுப்பி விடுறாங்க பாஜிரை. சிறையில் உடல் நலம் குன்றிய மல்லசுராஜா அவர்கள் கிட்டூரில் சில காலத்திற்கு பிறகு மரணம் அடைகிறாங்க. மல்லசுராஜா அவர்கள் சிறைவாசத்திற்கு பிறகு நோய்வாய்ப்பட்டதுனால அவர் இறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த இடத்துல கிட்டூர் வந்து சிற்றரசை வந்து முழுமையாக பொறுப்பேற்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மகன் சிவலிங்கா அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சிவலிங்கா அவர்களுக்கு சரியாக இந்த கலையை கற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, முறையாக ஆட்சி செய்யவும் தெரியவில்லை. அவருக்குரிய அந்த அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் அவருக்கான சரியான கையாள்கை முறை தெரியவில்லை, அந்த ஆட்சியை எப்படி சிறப்பாக மாற்றி அமைப்பது அப்படின்றது. அப்போ இதனால அந்த ஆட்சியிலே வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதையெல்லாம் கூர்மையாக அவதானிச்சுட்டு இருக்காங்க சென்னம்மா. இப்ப தன்னுடைய மகன் ஆட்சி பீடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த ஆட்சியை எப்படி சரியாக எடுத்து செல்வது என்பது சென்னம்மா அவர்களுக்கான ஒரு கேள்வியாக அமைகிறது. சிவலிங்க ருத்ரா அவர்களுக்கு வந்து பெரிய அளவு அனுபவம் இல்லை அப்படின்றதுனால அரசு அதிகாரிகள் சிலர் இரு பிரிவுகளாக பிரித்து கொண்டார்கள். சர்தார் குரு சித்தப்பா என்ற அதிகாரி ஒருவர் பிரிவாகவும், வெங்கடராவ் என்ற அதிகாரி மற்றொரு பிரிவாகவும் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுல வெங்கடராவ் வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு எதிராக செயல்படுவார். இவர் ஆங்கில அதிகாரிகளோட ரகசிய தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். பேஷ்வாக்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்ற ஆங்கிலேயர்கள் நீண்ட நாட்களாகவே திட்டம் தீட்டி வந்தாங்க. அதற்கு தக்க சமயம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு பேஷ்வாக்களுக்கு எதிராக போர் தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டூர் சிற்றரசு ஆங்கிலேயர்களுக்கு உதவ முடிவு செய்தது. இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. பேஷ்வாக்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே இருபத்தொரு நாட்கள் போர் நடைபெறுகிறது. இருபத்தி இரண்டாம் நாள் ஆங்கிலேயர் படை பேஷ்வாக்கை தோற்கடித்து ஆட்சியை அவர்களிடமிருந்து கைப்பற்றிக் கொண்டது. இப்பொழுது கிட்டூர் ஆங்கிலேயர்களின் வசமானது. கிட்டூர் ஆங்கில வசமான பிறகு சிவலிங்க ருத்ராவிடம் கொடுக்கப்பட்டு ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்துல என்ன இருந்தது அப்படின்னா, இந்த கிட்டூர் பகுதியிலே ஆங்கிலேயர்களுடைய ஒரு படை இருக்க வேண்டும், அவர்களுடைய ஆதிக்கமும் அங்கே இருக்க வேண்டும், இவர்கள் கப்பமாக பல லட்சங்களை வருடத்திற்கு கட்ட வேண்டும் அப்படின்லாம் நிறைய ஆஹ் கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டு ஒரு ஒப்பந்தம் கை அவர்களிடத்திலே கொடுக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தை சிவலிங்க அவர்கள் வாசித்த பிறகு அவருக்கு அரசாட்சி அனுபவம் இல்லாத ஒரு காரணத்தினால் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க.
கிட்டூர் ராணி சென்னம்மா அவர்கள் தன்னுடைய மகன் சிவலிங்கா அவர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அறிந்த பிறகு இந்த ஒப்பந்தம் என்பது பெரிய அளவு பிரச்சனையை கிட்டூரில் ஏற்படுத்தும் என்பதை அனுபவத்தில் அறிகிறாங்க. தான் சிறு வயதிலே பல போர்க்கலைகளை கற்றுக்கொண்டதுனால ஆங்கிலேயர்களை எதிர்க்கவும் முடிவு பண்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மகனை அழைத்து இந்த அரசை எப்படி ஆள்வது, இந்த அரசை எப்படி கையாள்வது என்ற நுணுக்கங்களை கற்று கொடுப்பது மாத்திரமல்ல, வரவு செலவு கணக்கை எல்லாம் கிட்டூர் சென்னம்மா ராணி அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. இந்த அரசு ஆட்சியை தன்னுடைய மேற்பார்வையின் கீழ் கொண்டு வராங்க. கிட்டூரின் ஆட்சி பொறுப்பு சிவலிங்க ருத்ராவிடம் இருந்தாலும் ஆட்சியை சென்னம்மா நேரடியாக நடத்த ஆரம்பிக்கிறாங்க. நிர்வாகத்தில் வரவு செலவு கணக்குகளை சரி செய்யறாங்க, படைகளையும் உருவாக்குறாங்க. இந்நிலையில் கலெக்டராக தாக்ரே கிட்டூரை அபகரித்து அதை முழுமையாக ஆங்கிலேயர்களுடைய அரசாக வேண்டும் என்று விரும்பி அதற்காக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக சிவலிங்க ருத்ரா அதிகமான நோய்வாய்ப்படுற ஒரு காலகட்டம், நோய்களால் அதிகரித்து கொண்டே செல்கிறது. சிவலிங்க ருத்ராவை சர்ஜாவிற்கு அப்போது திருமணமாகிவிட்டது. அவருடைய மனைவியினுடைய பேர் வீரம்மா. அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வயதில் ஒரு குழந்தையும் இருக்கிறது. சிவருத்ரா சர்ஜா காலமானால் கிட்டூர் சமஸ்தானத்தை ஆள வாரிசு இல்லாமல் போகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அக்காலத்தில் வாரிசை தத்து எடுப்பது என்றால் அரச பரம்பரை என்ன பண்ணணும்னா ஆங்கில அனுமதி கெடுக்க வேண்டும். அப்பொழுது இருக்கும் அதிகாரிடத்தில் முறைப்படி அனுமதியை பெற வேண்டும். சிவலிங்கா ருத்ரா அவர்களுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மிகுந்த அளவு மோசமாக போய்கொண்டிருக்கும் பொழுது சென்னம்மா அவர்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. இந்த கிட்டூருடைய அரியணையை அடுத்தது எப்படி கொண்டு போவது? அப்போ யாரையாவது தத்தெடுக்கணும் முடிவெடுக்கிறாங்க. தத்தெடுக்கணும் அப்படின்னாலும் அரச பரம்பரையாக இருந்தாலுமே ஆங்கில அதிகாரிகளிடத்திலே ஒரு அனுமதி கேட்க வேண்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகை அவர்கள் கேட்பார்கள், அதை செலுத்தணும். அதான் அந்த காலகட்டத்தில் ஒரு முறையாக இருந்தது. சென்னம்மா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டே சிவலிங்கப்பா அப்படின்ற ஒரு சிறுவனை தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுத்து ஷவாய் மல்லசு ராஜா அப்படின்ற ஒரு பேர்ல அவரை வந்து அரியணை ஏற்றணும்னு முடிவு பண்றாங்க. அதற்கான பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இதை வந்து ஆங்கிலேயர்கள் எதிர்பார்க்கவில்லை. காரணம், அவர்களுக்கு கடிதம் சென்றது, ஆனால் அனுமதி அவர்கள் வழங்கி இருக்கவில்லை. இந்த விழாவிற்கு பிறகு பாத்தீங்கன்னா சிவலிங்கா அவர்கள் இறந்து விடுறாங்க. அப்ப இதற்கு பிறகு வந்து சிவலிங்கப்பா அவர்கள் தான் அந்த அரியணையை ஏறணும் இல்லையா? அப்ப சின்னம்மா அவர்கள் என்ன பண்றாங்க, ஆங்கிலேயருடைய அனுமதி அவர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அப்போ அந்த நேரத்துல ஆங்கில அதிகாரியாக இருந்தவருக்கு இந்த கிட்டூர் சிற்றரசின் மீது அதிகமான ஒரு கோபம் ஏற்படுகிறது. எந்தவித அனுமதியும் கொடுக்காமல் அவர்களை முடிவு பண்ணி விட்டார்கள் என்ற ஒரு கோபத்துல வந்து உடனடியாக வந்து அங்கே இருக்கும் அந்த கஜானாவுக்கு சீல் வைக்கிறாங்க. அதாவது சிற்றரசர்களுடைய எந்த ஒரு அனுமதியாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களிடத்திலேயே ஒப்பந்தம் இருக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் சிற்றரசர்கள் செயல்பட வேண்டும். அவர்களுடைய இஷ்டத்திற்கு செயல்பட்டால் ஆங்கிலேயர்களுடைய நேரடி கண்காணிப்பு அந்த இடத்துல கண்டிப்பா இடம்பெறும் என்பதனால ரொம்ப ஒரு நிகழ்வு அங்கே அவர்களுடைய படைகளை முழுமையாக கிட்டூர் சிற்றரசை சூழ்ந்து விட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
கிட்டூர் சமஸ்தானத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை சென்னம்மா அவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்போ சென்னம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மற்ற ஏனைய சிற்றரசர்களை அழைத்து ஆலோசனை நடத்துறாங்க. பலருடைய உதவி ராணி சென்னம்மா அவர்களுக்கு கிடைக்கிறது. பல பிரதேசங்களிலிருந்து ஆங்கிலேயர்களுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதானே ஒரு போர் நடவடிக்கைக்கு உன்னிப்பாக கவனிப்பதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுகளை சிற்றரசர்கள் ஏற்படுத்த முடியும் அப்படின்றதுனால ராணி சென்னம்மா அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய ஒரு அமைப்பு ஒன்று ஏற்படுகிறது. ராணி சென்னம்மாவுடைய நடவடிக்கையை அப்போ இருந்த ஆங்கில அதிகாரி தாக்கரே அவர்கள் கேள்விப்பட்டு கடும் கோபம் அடைந்து இரண்டு பெரிய அதிகாரிகளுடன் கிட்டூரை நோக்கி போர் புரியணும் அப்படின்னு அவங்க அங்க போறாங்க. இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கிட்டூர் சிற்றரசனுடைய போர் வீரர்கள் தயாரா இருந்ததுனால அவர்கள் எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல எதிர்த்து போராடுவதன் மூலமாக ஆங்கில படைகளை அந்த இடத்துல இருந்து துரத்தி அடிப்பதற்கு மிகுந்த ஒரு இலகுவான விடயமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஆங்கில கலெக்டராக இருந்த தாக்கரே அவர்கள் என்ன செய்துட்டாங்க அப்படின்னா, இந்த கிட்டூர் சிற்றரசனுடைய போர் வந்து தங்களுக்கு சாதகமாக அமைந்து விடும் அப்படின்றதுனால தங்களுடைய குழந்தைகளையும் மனைவிமார்களையும் அழைத்து கொண்டு இந்த போர்களை பார்க்க கூட்டிட்டு போறாங்க. அதாவது அந்த போர் புரியும் அதிகாரிகளுடைய மனைவியையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அவர்களை இந்த போரை பார்ப்பதற்காக கூட்டிட்டு போறாங்க. இந்த சமயத்துல கிட்டூர் சிற்றரசனுடைய போர் வீரர்கள் சிறப்பா செயல்பட்டதுனால ஆங்கில படைகள் வந்து பின்னோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால சிலரை கைது செய்யறாங்க. அதாவது இந்த ஆங்கில படைகளை இருப்பவர்களை சிற்றரசர்கள் சிலர் கைது செய்யறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தைகளையும் பெண்களையும் கைது செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இவர்களை எல்லாம் அழைத்து ராணி சென்னம்மா அவர்களுடைய முன்னிலையில் நிறுத்துறாங்க. ஆனால் ராணி சென்னம்மா அவர்களுக்கு பெண்களையும் குழந்தைகளையும் பார்த்தவுடன் மிகுந்த ஒரு கவலை ஏற்படுகிறது. அவர்களை ஒன்றும் செய்து விடக்கூடாது, அவர்களை மீண்டும் ஆங்கில அதிகாரிகளிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும் என்பதற்காக கலெக்டர் தாக்கரே அவர்களை அழைத்து ஒப்படைக்கிறாங்க. இந்த விடயத்தை பார்த்த தாக்கரே அவர்களுக்கு மனதிலே ஒரு வருத்தம், ஒரு கவலை, ஒரு இரக்கம் ஏற்படுகிறது. ராணி சென்னம்மா அவர்களுடைய மனது எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு சமாதானமாக போய்விடலாம், ஒரு ஒப்பந்தம் மூலமாக சமாதானம் செய்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஒப்பந்தம் தயார் பண்றாங்க. ஆனா ராணி சென்னம்மா அந்த ஒப்பந்தத்துக்கு சமாதானம் சொல்லவில்லை. ஏன்னா அது வந்து ஒரு தலைபட்சமாக இருந்ததுனால அந்த ஒப்பந்தத்துக்கு அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. கிட்டூர் ராணி சென்னம்மா அவர்களும் கிட்டூர் வீரர்களும் இந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படவில்லை என்பதை தாக்கரே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிகமான கோபம் ஏற்படுகிறது ராணி சென்னம்மா மீதும் அதே நேரத்துல கிட்டூர் சிற்றரசன் மீதும் அந்த போ கோபம் ஏற்படுவதனால இந்த கிட்டூரை வந்து முழுமையாக அழித்து விட வேண்டும், இதை கைப்பற்றி அழித்து விட வேண்டும் என்று ஒரு சபதத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய தளபதி பிளாக் அவர்களை அழைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் வந்த பிறகு இரண்டு பீரங்கிகளை கிட்டூர் அரண்மனை நோக்கி அந்த இரண்டு பீரங்கிகளும் வைக்கப்படுகிறது. அன்று இரவு வைத்த அந்த பீரங்கி அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பீரங்கி இல்லை. இந்த தகவலை கேட்ட தாக்கரேக்கு இன்னும் கோபம் அதிகரிக்கிறது. இதை அறிந்த கலெக்டரும் அதே நேரத்துல தளபதி பிளாக் அவர்களும் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் இரண்டு பீரங்கிகளை எடுத்து கொண்டு வந்து அந்த கிட்டூர் அரண்மனை முன்னாடி நிறுத்துறாங்க. நிறுத்தின பிறகு இப்போ வந்து அறிக்கை கொடுக்கப்படுகிறது. இன்னும் சில நேரத்துல நாங்க வந்து போர் புரிய இருக்கிறோம், நாங்கள் சொல்லும் ஒப்பந்தத்திற்கு நீங்கள் கட்டுப்படணும், இல்லைன்னா உங்களுடைய கோட்டையை நாங்க தகர்த்துருவோம் அப்படின்ற ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் கிட்டூர் அரண்மனையிலிருந்து இந்த அறிக்கைக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கப்படவில்லை. இதனால் இன்னும் ஆத்திரம் அடைந்து இப்ப போர் புரியலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த கிட்டூர் அரண்மனையுடைய அந்த மேல் பகுதியில பாத்தீங்கன்னா ராணி சென்னம்மா அவர்கள் குதிரையில் வீரமாக வாளுடன் நிற்கும் அந்த காட்சியை ஆங்கிலேயர்கள் பார்க்கிறார்கள். ராணி சென்னம்மா அவர்களுடைய இந்த வீரமான இந்த தோற்றத்தை பார்த்து ஆங்கிலேயர்கள் ஒரு நிமிடம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் போர் புரியணும் இல்லையா, இந்த போரை எப்படியாவது வெற்றி பெறணும் இல்லையா அப்படின்னு அந்த போரை முழங்க செய்கிறார்கள். அப்ப ராணி சென்னம்மா அவர்களும் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய தளபதி அவர்களுக்கு கட்டளை கொடுக்குறாங்க. போர் இப்பொழுது ஆரம்பிக்கிறது. போர் அதி ஒரு தீவிரமாக ஆரம்பிக்கிறது. இந்த போர்ல என்ன பண்றாங்கன்னா பல ஆங்கிலேயர்கள் மடிந்து விடுறாங்க. இதே நேரத்துல கிட்டூர் வீரர்கள் எல்லாம் இணைந்து ஆஹ் இந்த தளபதி பிளாக் அவர்களை அவர்கள் கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்கு பிறகு தாக்கரே அவர்களுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு ராணி சென்னம்மா இருக்கும் இடத்துக்கு விரைந்து போறாங்க. அங்கே ராணி சென்னம்மா அவர்கள் இன்னும் பல வீரர்களுடன் போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் அவரை எப்படியாவது கைப்பற்றி அவர்களை சிறைப்பிடிக்கணும்னு போகும் பொழுது ராணி சென்னம்மா அவர்களுடைய ஒரு வீரர் என்ன பண்றாருன்னா, அவருடைய தளபதி என்ன பண்றாருன்னா இந்த தாக்கரே அவர்களை போர் மூலமாக அழித்து விடுறாங்க. ராணி சென்னம்மா தலைமையில் இடம்பெற்ற இந்த போர் என்பது வெற்றியை கொண்டாடியது என்பது அங்கே இருக்கும் சிற்றரசர்களுக்கெல்லாம் பரவி செல்கிறது. இது ஒரு வீர சரித்திரமாக வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகின்றது. ஆங்கிலேய அதிகாரிகளான ஸ்டீவன்சன் மற்றும் எலியட் ஆகிய இருவரும் சிறைப்பிடிக்கப்பட்ட காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். தங்களது கலெக்டர் தாக்கரேயும் மற்ற இரண்டு தளபதிகளும் படுகொலை செய்யப்பட்ட விஷயம் ஆங்கில உயரதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்படும். இதை கேட்டு அவர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்து ஆத்திரத்திற்குள்ளாகக்கூடிய ஒரு காலகட்டம். கிட்டூரை தரைமட்டமாகி ராணி சென்னம்மாவை கொல்லுமாறு உத்தரவிடப்படுகிறது. இதற்கிடையில் ராணி சென்னம்மா அரண்மனையில் தனது அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துறாங்க. அவ்வாலோசனையில் சிறையில் உள்ள இரண்டு அதிகாரிகளையும் பிணை கைதிகளாக வைத்துக் கொண்டு ஆங்கிலேயரிடத்தில் சமாதான நடவடிக்கையில் ஈடுபடுவது என்று முடிவு இல்லை என்றால் தொடர்ந்து போராடுவது என்று முடிவு செய்யப்பட்டது. சிறையிலிருந்து இரண்டு அதிகாரிகளிடத்திலும் இவ்விஷயம் எடுத்துரைக்கப்பட்டது. அவ்வதிகாரிகளும் இவற்றை ஒரு கடிதமாக எழுதி கமிஷனர் சாப்ளின் என்பவருக்கு அனுப்புறாங்க. ஆங்கிலேயர்கள் இவ்வளவு சீக்கிரத்தில் எதற்கும் உடன்பட மாட்டார்கள் என்பதை அறிந்திருந்த ராணி சென்னம்மா ஆங்கிலேயர்களை சமாளிக்க தனது படைகளை பல இடங்களில் நிறுத்தி வைக்கிறாங்க, கண்காணிப்பும் செய்ய வைக்கிறாங்க.
இதற்கிடையில் தத்தெடுக்கப்பட்ட வாரிசு சவாய் மல்லசராஜாவிற்கு முடிச்சூட்டு விழாவை முறைப்படி செய்து வைக்கிறாங்க. ஆங்கில அதிகாரியான சாப்ளின் அவர்கள் ஒரு யுத்தியை கையாளுறாங்க. எப்படின்னா, இரண்டு முறைப்படி ராணி சென்னம்மா அவர்களிடத்திலே ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது சமாதானம் பேச்சுவார்த்தை செய்து சரி வரவில்லை என்றால் போர், அப்படி இல்லைன்னா அவர்கள் சொல்லும் ஒப்பந்தம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதாவது இவர்கள் இரண்டு கைதிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள், அவர்களை விடுவிக்க வேண்டுமானால் என்னென்ன முறைகள் அப்படின்றது சமாதான பேச்சுவார்த்தை மூலமாக. ஆனால் இங்க வந்து என்ன அப்படின்னா, சமாதானம் பேசும் பொழுது ராணி சென்னம்மா அவர்களுக்கு அதிகாரி சாப்ளின் அவர்களுடைய பல ஒப்பந்தங்கள் முழுமையாக பிடிக்கவில்லை. அதனால இந்த சிறைப்பிடிக்கப்பட்ட தளபதிகளை விடமாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதனால ஆத்திரமடைந்த சாப்ளின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் படைகளை திரட்டுறாங்க. இன்னும் ஆங்கில ஆட்சி உள்ள பிரதேசங்களிலிருந்து பல படைகளை திரட்டி கிட்டூர் ராஜ்யத்தை எதிர்க்கிறாங்க. பெரும் படைகளுடன் சாப்ளின் கிட்டூரை முற்றுகையிட்டு விஷயம் ராணி சென்னம்மா அவர்களிடத்தில் தெரிவிக்கப்படுகிறது. ஆயினும் ராணி சென்னம்மா உடன்படவில்லை. டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் சாப்ளின் தனது அதிகாரிகளை விடுவித்தால் போர் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. சமாதான பேச்சுக்கு வழிவகை செய்யப்படும் என்று தெரிவித்தார். ராணி சென்னம்மா தனது அதிகாரிகளை கலந்தாலோசித்து இறுதி இறுதியில் இருவரையும் விடுவித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இரண்டு பேரையும் விடுதலை செய்யறாங்க. ஆங்கில அதிகாரி சாப்ளின் அவர்களுக்கு கிட்டூரை இன்னும் பிடிக்க வேண்டும், இந்த ராணி சென்னம்மா அவர்களை சிறை பிடிக்க வேண்டும் என்று எத்தனித்து இன்னும் பல ஒப்பந்தங்களை போட முயற்சிக்கிறாங்க. ஆனால் ராணி சென்னம்மா அவர்கள் எந்த ஒப்பந்தத்திற்கும் இணங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். மக்களுடைய சுதந்திரத்திற்கு என்னென்ன வழிவகைகள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் தான் செய்வேன் என்று சொல்லிவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அதிகாரியான சாப்ளின் அவர்கள் போர் புரிந்து ராணி அவர்களை கைது செய்யறாங்க. ராணி அவர்களை கைது செய்து சிறை வைக்கிறாங்க. சிறை வைக்கிறாங்க கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள். ஐந்து வருடங்கள் சிறை வைக்கப்பட்ட ராணி சென்னம்மா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தன் மக்களுக்காக, தன் சிற்றரசில் இருந்து தன்னுடைய மக்களுக்கு என்னென்ன விடயங்களை செய்யுமோ அத்தனை நன்மைகளையும் செய்த ராணி சென்னம்மா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது சிறையில் இருக்கும்போது. கிட்டூர் ராணி சென்னம்மா அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்பது முழுமையாக கீழைத்தேய நாடுகள் ஆங்கில ஆட்சிக்கு உட்பட்டிருந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தன்னுடைய வீர முழக்கத்தால் கிட்டூர் ராஜ்யத்தை சிறப்பாக பல ஆண்டுகள் தன் கையிலே வைத்து தன் மக்களுக்கான முழு ஆற்றலை வெளிப்படுத்திய ஒரு காலகட்டம். சிறந்த ஒரு போர் முனையை எதிர்நோக்கக்கூடிய ஒரு வீரமான பெண்ணாக இருந்த ஒரு காலகட்டம். வீரமிக்க பெண்களாக திகழ வேண்டும் என்ற ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு காலகட்டம். கிட்டூர் ராணி சென்னம்மா அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் பயணித்தோம் என்று திருப்தியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.